திருகோணமலையின் உட்துறைமுக வீதியில் நிகழ்த்தப்பட்டவற்றை ஆச்சரியமாக பார்வையிட்டுக் கொண்டிருந்த சுந்தரும் அவனது நண்பன் குணாவும் ஒருவருக்கொருவர் விடைபெற்றுக் கொண்டு வீடு நோக்கி விரைந்தார்கள். அவர்கள் கண்ட காட்சிகள் சுந்தர் மனதில் பெரும் சஞ்சலத்தை ஏற்படுத்தியிருந்தது. சுந்தரை பற்றியிருந்த வியப்பிலிருந்து மீளாதவனாய் ஆச்சரிய உணர்வுடன் வீட்டுக்குள் நுழைந்தான். வந்ததும் வராததுமாய் இரவு ஓய்வு கொடுக்கப்பட்ட தொலைக்காட்சி பெட்டியை உயிர்ப்பித்துவிட்டு அதன் முன்பு பயத்துடன் அமர்ந்தான். சுந்தர் தனது மனைவி மற்றும் தனது 8 மாதங்களே பூர்த்தியான மகளுடன் உவர்மலை பகுதியில் வாடகை வீட்டில் வசித்து வந்தான். அவன் தினமும் கப்பல் மூலம் பயணம் செய்து மூதூரில் உள்ள அரசு அலுவலகம் ஒன்றில் பணியாற்றி வந்தான். தினமும் அதிகாலை எழுந்து மனைவி சமைத்துக் கொடுக்கும் காலை மற்றும் மதிய உணவுகளை எடுத்துக்கொண்டு காலை 6 மணிக்கெல்லாம் துறைமுகத்துக்கு சென்று வரிசையில் நின்று கப்பலில் இடம் பிடித்து தனது பயணத்தை தொடங்கி மூதூர் சென்று பணியாற்றிவிட்டு மீண்டும் மாலை அங்கிருந்து கப்பல் மூலம் திருகோணமலை நகருக்கு திரும்புவான். கடந்த 2 ஆண்டுகளாக இதுவே அவனது வழமையான பணியாக இருந்து வந்தது. ஆனால் கப்பல் பயணம் நடைபெறாத சந்தர்ப்பங்களில் அல்லது கப்பலில் இடம் கிடைக்காத போது கிண்ணியாவுக்கு பேருந்தில் சென்று அங்கிருந்து வள்ளங்களில் சென்று பணியாற்றிய சந்தர்ப்பங்களும் அவனுக்கு பல்வேறு அனுபவங்களை கொடுத்தது. திருகோணமலைக்கும் மூதூருக்கும் இடையிலான போக்குவரத்தின் போது 90களில் கப்பல் ஒன்று மூழ்கி பல பொதுமக்கள் உயிரிழந்த சம்பவம் பதிவாகும் அளவுக்கு ஆபத்தான கடல் பயணமாகவே அது இருந்து வந்தது. ஆனால் 2009 கிண்ணியா பாலம் உட்பட ஏனைய 3 பாலங்கள் அமைக்கப்பட்ட பின் கடல் வழி பயணம் முற்றிலும் நிறுத்தப்பட்டு விட்டது. பாதுகாப்பான பயணம் மக்களுக்கும் அரச ஊழியர்களுக்கும் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது என்றே சொல்லலாம். பாலங்கள் அமைக்கப்படுவதற்கு முன் விடுமுறை நாட்கள் மட்டும்தான் மூதூரில் பணியாற்றும் அரச ஊழியர்களுக்கு நிம்மதியான நாட்களாக அமைந்திருக்கும். சுந்தர் விடுமுறை தினங்களில் காலதாமதமாக நித்திரையிலிருந்து எழும்புவதை வழக்கமாக கொண்டிருப்பான். அன்று 2004ஆம் ஆண்டு மார்கழி 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளாக இருந்தமையினால் விடிந்தும் அவன் நித்திரையில் இருந்தான். ஆனால் வழக்கம் போல நேரகாலத்தோடு எழுந்து வீட்டு வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த மனைவி தூக்கத்தில் இருந்தவனை பரபரப்புடன் எழுப்பினாள். அவள் சொன்னதை அவனால் நம்ப முடியவில்லை. ஊருக்குள் கடல் புகுந்து விட்டதால் கரையோர மக்கள் இடம்பெயர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் அவள் சொன்ன செய்தி. அவர்களும் கடல் சூழ்ந்த பகுதியில் இருந்தாலும் அது சிறிய மலைப்பிரதேசமாக இருந்ததனால் அதை உணரும் நிலை அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கவில்லை. வீட்டிலிருந்து வெளியே வந்தபோது வீதியால் சென்று கொண்டிருந்தவர்கள் சொன்ன விடயங்கள் ஆச்சரியமாகவே இருந்தது. அந்த நிகழ்வுகளை நேரில் பார்க்க மோட்டார் சைக்கிளில் மனைவியுடன் பிள்ளையையும் எடுத்துக்கொண்டு கடற்கரையை கொண்ட உட்துறைமுக வீதிக்கு வந்தபோது அவனது நண்பன் குணாவும் அவனுடன் இணைந்து கொண்டான். திருகோணமலையின் உட்துறைமுக வீதியில் கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வள்ளங்கள் வீதியில் ஏறி நின்றன.
வீடுகளினதும் அரசு அலுவலகங்களினதும் வீதியோர மதில்கள் சேதமடைந்து காணப்பட்டன. அதே வீதியின் மட்டிக்களி பகுதியில் கடலின் நீர்மட்டம் உயர்ந்து வீதியில் தரித்து நிறுத்தப்பட்டிருந்த பேருந்து மற்றும் வாகனங்களை மறைக்கும் அளவுக்கு நீர்மட்டம் உயர்ந்து சென்று பின்னர் படிப்படியாக குறைவதை காணக்கூடியதாக இருந்தது. புராண இதிகாச கதைகளில் படித்தவற்றையும் புராண இதிகாச படங்களில் பார்த்த காட்சிகளையும் மிஞ்சும் அளவுக்கு நிகழ்ந்த நிகழ்வுகள் பயத்தை ஏற்படுத்த, இவை திருகோணமலை நகரை சுற்றி நிகழ்ந்தவை என நினைத்து கொண்டு தொலைக்காட்சி பெட்டி முன் இருந்தவனுக்கு இவ்வாறான நிகழ்வுகள் இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் மட்டுமன்றி உலகின் பல்வேறு நாடுகளிலும் நடந்தேறியுள்ளன என்ற செய்தி அவனை தூக்கி வாரி போட்டது. இவை ஆழிப்பேரலையின் கொடூர தாண்டவம் என்பது அவனுக்கு புரிய ஆரம்பித்தது. 2004ஆம் ஆண்டு மார்கழி மாதம் 26ஆம் தேதி சுமத்திரா தீவின் வடமேற்கு கடற்கரையிலிருந்து கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர் தூரத்தில் 30 கிலோமீட்டர் ஆழத்தில் அதிகாலை நேரம் இந்திய பெருங்கடலில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தது. நிலநடுக்க வரலாற்றின் நிலநடுக்க பதிவு கருவியில் 9.3 புள்ளிகள் ரிக்டர் அளவில் பதிவான நிலநடுக்கங்களில் இரண்டாம் மிக வலிமையான நிலநடுக்கமாக அது இருந்தது. கடலுக்கு அடியில் ஏற்படும் நிலநடுக்கம் போன்ற மிகப்பெரிய மாறுதல்களால் திடீரென கடல் நீர் மிகப்பெரிய அலையாக உருவெடுத்து கரையைச் சேர்ந்து அங்கே பேரழிவுகளை ஏற்படுத்தும் என்பதனை கடல்கோள் ஆழிப்பேரலை என அழைப்பர். இதனைத்தான் ஜப்பானிய மொழியில் சுனாமி என்கின்றனர். இதன் தமிழ் வடிவம் துறைமுக அலை என்பதாகும். சுனாமி என்ற சொல்லை உலகில் உள்ள பல மொழிகள் அப்படியே எடுத்தாண்டுள்ளனர். தமிழில் இதனை 2000 ஆண்டுகளாக கடற்கோள் என்றே அழைத்து வந்தனர். அன்று ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக எழுந்த பேரலையின் பெயர் சுனாமி என்றும், அதனால் கடற்கரை பகுதியில் பெரும் பாதிப்புகளும் சேதங்களும் ஏற்பட்டுள்ளது என்றும் வந்த அந்த தகவலை புரிந்து கொள்ளவே சற்று நேரம் பிடித்தது. சுனாமி என்ற அந்த வார்த்தையை உச்சரிப்பதற்கு கூட வாயில் நுழையவில்லை. தொலைக்காட்சியில் சுனாமி ஆடிய கோர தாண்டவங்களின் காணொளிகள் ஒளிபரப்பாகிக் கொண்டிருந்தன. என்ன நடக்கின்றது, ஏன் நடக்கின்றது என யோசிப்பதற்கு முன்பதாகவே பலர் பேரலையில் சிக்கினர். அவ்வளவு பெரிய அலைகளை தங்கள் வாழ்நாளில் பார்த்திராத பேரதிர்ச்சியுடன் பலர் உயிரிழந்தனர். கொத்து கொத்தாய் மக்கள் கொல்லப்பட்டதும், குழந்தைகள் பெரியவர்கள் என வயது வித்தியாசம் பாராமல் எழுந்த அழுகை குரல்கள் என திரும்ப திரும்ப தொலைக்காட்சி ஊடகங்களில் கண்ட காட்சிகள் மக்கள் மனங்களில் மீண்டும் ஒரு சுனாமியை ஏற்படுத்தியதென்றே சொல்லலாம். கடற்கரையோரங்களில் வாழ்ந்த மக்களில் சிலர் சுனாமியால் அடித்துச் செல்லப்பட்டதும் பலியானவர்கள் அடுக்கடுக்காய் புதைக்கப்பட்டதுமான காட்சிகள் மனதை நெரித்து கொண்டிருந்தன. எல்லா தொலைக்காட்சி அலைவரிசைகளிலும் சுனாமி பற்றிய செய்திகளும் காட்சிகளுமே திரும்ப திரும்ப ஒளிபரப்பாகிக் கொண்டிருந்ததை பயத்துடனும் கவலையுடனும் பார்த்து கொண்டிருந்த சுந்தரின் கைத்தொலைபேசி அவனை அழைத்தது. கைத்தொலைபேசி மூலம் அவனுக்கு கிடைத்த செய்தி அவனை மேலும் கவலையடைய வைத்துவிட்டது.
ஊரில் கடற்கரையோரத்தில் வசித்து வந்த அவனது நண்பன் குணாவின் குடும்பம் ஆழிப்பேரலையில் அகப்பட்டதில் அவனது தாய், சகோதரி மற்றும் சகோதரியின் குழந்தை உயிரிழந்துள்ளது என்பதுதான் அந்த துக்ககரமான செய்தியாக இருந்தது. இந்த நிலநடுக்கம் காரணமாக எழுந்த ஆழிப்பேரலை Thailand, Indonesia, Malaysia, Ilangai, India, மாலத்தீவுகள் ஆகிய நாடுகளை தாக்கியதில் 14 நாடுகளைச் சேர்ந்த 2,29,866 பேர் உயிரிழந்துள்ளனர். மக்களுக்கு பல்வேறு இழப்புகளை ஏற்படுத்திய அந்த நாள் மறக்கப்பட முடியாத நாளாக வரலாற்றில் இடம்பெற்றிருக்கின்றது. 2004ஆம் ஆண்டு மார்கழி மாதம் ஏற்பட்ட பாரிய இயற்கை அனர்த்தத்தின் பின் 2019ஆம் ஆண்டு மார்கழியிலிருந்து கொரோனாவின் தொற்று பரவலால் பல கோடி மக்கள் உயிரிழந்து கொண்டிருப்பது உலக மக்களை ஆட்டி படைக்கும் மிக பாரிய ஓர் இடராக தற்போது காணப்படுகின்றது. இயற்கை அனர்த்தங்களால் உயிரிழந்தவர்களின் ஆத்ம சாந்திக்காக பிரார்த்திப்போம்.